வாங்க ஒன்று ஒன்றா அதை பற்றி பார்க்கலாம். இந்த பைரவர் ஸ்டாச்சு வந்து முப்பத்தி ஒன்பது அடி உயரத்துல இருக்குங்க, பதினெட்டு அடி அகலத்துல இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா விளக்கு போடுறாங்க. அதுவும் கோகோனட் தேங்காயில விளக்கு போடுவாங்க. அதே மாதிரி வந்து மண் விளக்கும் போடுறாங்க. மெயினா வந்து டியூஸ்டே செவ்வாய்க்கிழமையில விளக்கு போடுவாங்க. அப்புறம் இந்த கோயிலோட டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா மார்னிங் எயிட் ஏஎம்ல இருந்து ஈவினிங் எயிட் பிஎம் வரைக்கும் இருக்குங்க. இப்போ நீங்க பாக்குறதா வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ். இப்படிதான் உள்ள போகணும். இந்த கோயில் வந்து ரொம்ப பெரிய கோயில்லாம் இல்ல, ஒரு சின்ன கோயில் தான். பட் இருந்தாலும் பைரவர் ஸ்டாச்சு வந்து ரொம்ப பெருசா வச்சிருக்காங்க. இங்க இன்னொரு சிறப்பும் இருக்கு, நான் அதை பத்தி அப்புறமா சொல்றேன். இப்போ நீங்க பாக்குறது வந்து வெளியிலயும் வந்து பைரவரோட சிலை வந்து வச்சிருக்காங்க. பைரவரோட சிறப்பு பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி அந்த நாட்கள்ல வந்து பைரவருக்கு சிறப்பு வழிபாடு பண்ணா அது வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. நிறைய வந்து நன்மைகள், நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பைரவர் வந்து என்ன அப்படின்னா சனி பகவானின் குருவாகவும் பன்னெண்டு ராசிகள் எட்டு திசைகள் ஆகியவற்றை கட்டுப்படுத்துபவனாக இந்த கால பைரவர் வந்து இருக்காருங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவரா இருக்காரு. இங்க வெளியே பாத்தீங்கன்னா யாகசாலையும் வச்சிருக்காங்க. இங்க வந்து நம்ம கோயிலுக்கு சிறப்பு பூஜை யாகங்கள் பண்ணணும்னாலும் இங்க பண்ணிக்கலாம். பைரவர் ஸ்டாச்சு பாருங்க, எவ்வளவு உயரமா இருக்காரு பாருங்க, ரொம்பவே அழகா இருக்காரு. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா பைரவரோட எல்லா அவதாரங்களோட ஸ்டாச்சூஸ் வந்து இங்க மேல வந்து வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தது. இங்க இருக்கிற பைரவர் பேரு வந்து பாத்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகாஷன பைரவர் அப்படின்னு சொல்றாங்க. தாயார் வந்து மகா சாம்ராஜ்ய லக்ஷ்மி அப்படின்னு சொல்றாங்க. குபேர மகா சாம்ராஜ்ய லக்ஷ்மி அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல என்ன ஒரு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா எந்த கோயிலுமே வந்து நம்மள வந்து கருவறைக்குள்ள வந்து விடமாட்டாங்க. ஆனா இந்த கோயில்ல வந்து நம்ம உள்ள நின்னு போய் நம்ம வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். நீங்களே உள்ள போகலாம், பெண்களும் உள்ள போகலாம். ஆஹ் சோ இங்க வந்து அது ஒரு ரொம்ப ஸ்பெஷல். கீழே வந்து சிவலிங்கமும் வச்சிருக்காங்க. பைரவர் பாருங்க, பைரவர் மடியில வந்து அந்த அம்பாள் இருக்கிற மாதிரி இருக்கு. இங்க டெய்லியுமே பாத்தீங்கன்னா அபிஷேகம் பூஜை எல்லாமே பண்றாங்க. மெயினா வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கெல்லாம் வந்து மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டிக்கு வந்து பால் அபிஷேகம், அப்புறம் பன்னெண்டு மணிக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசையிலையும் ஈவினிங் வந்து நாலரை மணிக்கு பௌர்ணமி சிறப்பு யாகம் வந்து பண்றாங்க. இந்த சிறப்பு நாட்கள்ல வந்து ஆயிரத்துக்கும் மேல பக்தர்கள் வந்து வழிபாடு செய்யறாங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நம்புறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. Thank you.